மாநில அரசாங்கம் அச்சப்படுவதை பார்த்தால் அது சிபிஐ என்கொயரி நடந்தால்தான் மாநில அரசின் தலையீடு இல்லாமல் இருக்கும் காவல்துறையின் மீது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லோருக்கும் இருக்குது. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த சகோதரிக்கு நடந்தது போல் இனி தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு கொடுமையான சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறது தான் எல்லோருக்குடைய விருப்பமும். இதில் அரசியல்லாம் கிடையாது. சட்டம் ஒழுங்கு இந்த தமிழ்நாட்டில் சந்திச்சிருப்பதை அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஜனநாயக ரீதியாக போராட்டங்களை அறிவிக்கிறாங்க, நடத்துகிறாங்க, பேரணிகளை நடத்துகிறாங்க, ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறாங்க, கன்னட பொதுக்கூட்டங்களை நடத்துவாங்க. இதுதான் காலங்காலமாக இருந்து வர்றது. இதே தான் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியில் பத்து ஆண்டுகள் இருந்தப்போ, அது குறிப்பாக சொல்லப்போனால் பழனிசாமி ஆட்சியின் போது கடுமையான கொரோனா கட்டுப்பாடுகளையும் மீறி அவர் அதெல்லாம் மீறி பல்வேறு போராட்டங்களை நடத்திவிட்டு மூன்று நான்கு வருடங்களுக்குள் இப்படியெல்லாம் நடத்துவது தவறு, அரசியலுக்காக செய்கிறார்கள். இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த கொடுமைக்கு மற்ற கட்சிகள், அரசாங்கம் அதில் சரியாக செயல்படணும், காவல்துறை ஏவல் துறையாக இருக்கக்கூடாது, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பேரணிகள் நடத்தினா அதையெல்லாம் நாடகம் என்று சொல்வது திமுகவின் கபட நாடகமாக தான் தெரியுது. ஏன்னா அவங்க வசனம் எழுதி சினிமா துறையில் மற்றும் நாடகங்கள் நடத்தி வந்தவர்கள்னால அவர்கள் மற்றவர்கள் செய்வதை நாடகம்னு சொல்லி இன்றைக்கு திமுக தவறான முன்னுதாரணங்களை உருவாக்கி வர்றதுனால தான் தோழமை கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியே இன்றைக்கு கடந்த ஒரு வாரமாக அவங்க கடுமையான வார்த்தை பிரயோகங்களை செய்கிறார்கள். எமர்ஜென்சி, ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் கூலிப்படை அதிகமாயிட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவேன்னு சொன்ன முதலமைச்சர் இன்றைக்கு கூலிப்படைகள் உருவாவதற்கு மறைமுகமாக ஆதரவு அளிக்கிறாரோ என்கிற அச்சம் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு மாத்திரம்தான் இன்றைக்கு பாதுகாப்பு இருக்குது, வேறு யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. ஏன்னா ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் இந்த போதை மருந்துக்கு பழக்கத்திற்கு ஆளானவர்கள் கூலிப்படைகளாக கொலை செய்கிறது. குறிப்பாக இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லோரையும் அச்சுறுத்துகின்ற விதமாக போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி வருகிறார்கள். ஆட்சி இரநூறு சீட்லலாம் உறுதியாக ஜெயிக்க முடியாது, இந்த ஆட்சி திரும்பி தொடராதுங்கிறத அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் சொல்கிறதுனால பயந்து போய் முரசொலியில் தலையங்க எழுதுறாங்க. அப்படி தான் நினைக்கிறேன்.
திமுக எம்பி கனிமொழியுடைய பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயன் கை கைத்தடியோடு அரியணை ஏற வருகிறார்னு சொல்லி போஸ்ட் ஓட்டியிருக்காங்க.
ஐயன்
ஐயன் கைத்தடியோடு அரியணை ஏற ஏற வருகிறார் கனிமொழி.
யார் வர்றாரா?
கனிமொழி. கனிமொழி.
அதை பற்றி நீங்கள் திரு உதயநிதி ஸ்டாலின்ட்டு திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ட்டு தான் கேட்கணும். ங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லவே இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், பழனிசாமி இன்றைக்கு ரெட்டையிலேயே கையகப்படுத்தி வச்சிருக்காரு. அம்மாவுடைய கட்சியை இவர் அவர்களை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார். அவர்கிட்ட ரெட்டையில இருக்கிற காரணத்தினால நீங்கள் ஏமாந்துட்டு இருந்தீங்கன்னா, அவருக்கு காவடி தூக்குனீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவர் அம்மாவுடைய கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார்னு சொல்கிறேன். ஏன்னா அவர் சுயநலத்தில் தான் அவர் அந்த கட்சியை பயன்படுத்துகிறார், வணிக ரீதியாக பயன்படுத்துகிறார், அது வியாபார நோக்கத்தோடு பயன்படுத்துகிறார். ஏன்னா நாலு வருஷம் அவர் ஆட்சியில் இருந்தப்போ செய்த முறைகேடுகள், ஊழல்கள்லாம் இன்றைக்கி பல மந்திரிகள் மீது தான் வழக்காக மாறி இருக்கே தவிர பழனிசாமி இன்றைய வரை தப்பித்து வருவதற்கு காரணமே திமுகவோட ஒரு கள்ள கூட்டணி வைத்துக்கொண்டு திமுக தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்காக தனியாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தோடு அவர் செயல்படுறார். இருபத்தி ஆறு வரை அதை செய்து கொடுக்கணும்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் கட்சி இருந்தால் என்ன அழிஞ்சா என்ன அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் இருக்காருங்கிறது தான் உண்மை.
தேர்தல் வியூக வகுப்பாளர் நீங்க எதுவும் தனியா வைக்கிறீங்களா உங்க கூட்டணி சார்பில் அல்லது?
இல்லை, அதை பற்றி எங்கள் கூட்டணி இல்லை முக்கியமான கட்சி தலைவர்களோடு பேசிகிட்டு இருக்கோம், வாய்ப்பு இருக்குது.
துரைமுருகன் வீட்டுல ரைடு வந்து பாரதிய ஜனதாவின் பழிவாங்க செயல்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க.
அப்புறம் அவர் துரைமுருகன் வீட்டில் பணத்தை வச்சு எடுத்ததே பாரதிய ஜனதா கட்சிக்கிறீங்களா?
மாணவி வழக்கில் அமமுக போராட்டத்தை முன்னெடுக்காத காரணம் என்ன?
எது போராட்டம்?
மாணவி முன்னு.
நாங்கள் வந்து எங்களுடைய எதிர்ப்பை அந்த கொடுமையான நிகழ்வு நடந்த நிலையிலேருந்து நாங்கள் பதிவு செய்து தான் வர்றோம். மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றோம். தேவையான நேரத்தில் அதற்கான அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு தேவையான நேரத்தில் அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக போராட்டங்களோ ஆர்ப்பாட்டமோ எதையோ தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுப்போம்.
அந்த கீழடி ஆராய்ச்சி அகழ்வாராய்ச்சி வந்து அதோட ரிசல்ட் வந்து இப்போ ஒரு அறிக்கை வந்து கொண்டு வரல அப்படின்னு சொல்லி இப்போ சமீபத்தில் சொல்லிட்டாங்க.
அகழ்வாராய்ச்சியில் ஆமாம்
அகழ்வாராய்ச்சி கீழடியில் நடந்தது. அது வந்து இப்போ அதோட அறிக்கை, ஆராய்ச்சி அறிக்கை வந்து வெளியிடறது இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
வெளியிடுறது யார்?
வெளியிடல, தமிழ்நாடு வெளியிடல சொல்லியிருக்காங்க.
தமிழக அரசு வெளியிடலண்ணா?
தமிழக அரசு வெளியிடல.
சரி
அது எப்படி பார்க்க, ஏன்னா இப்போ ஒரு ஆராய்ச்சிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒன்று, இப்போ முடியாதுங்கிறது தான்.
சரி, இதை நீங்கள் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள்ட்ட கேளுங்க. ஏன்னா அவர் அதிலெல்லாம் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர் தான். எதனால் அது தள்ளி போகுதுன்னு தெரியல. அது நீங்கள் அவரிடம் கேட்டால்தான் சரியான பதில் கிடைக்கும்.